மீஷோவில் நம்மளோட Dboutique collections வந்து இப்போது அவைலபிள் இல்லை. எல்லாமே வந்து பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்த ஆர்டர்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி விட்டு மீதி எல்லாத்தையுமே பாஸ் பண்ணி வச்சுருக்கோம். ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எனக்கு ஒரு சேலையோட ஒரிஜினல் ப்ரைஸை விட நான் வந்து கொஞ்சம் அங்கே ஜாஸ்தியாக கோட் பண்ண வேண்டியது இருக்குது. நான் கோட் பண்ணதை விடவும் ஜாஸ்தியாக வந்து மீஷோ கோட் பண்ணுறாங்க. இப்போ என்ன காமிக்கிற பாருங்களேன். இப்போ வந்து கல்யாணி காட்டன் சில்க்ஸ் அந்த சாரியோடது தான் இது. வந்து நம்மளோட கலெக்ஷன்ஸில் வந்து ஃபுல்லாக எல்லா வெரைட்டியுமே இருக்குது. ஸோ இந்த வெரைட்டியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950 ருபீஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஆனால் இது நான் மீஷோ ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் போட்டிருக்கேன். ஸோ 1000 ருபீஸ் போட்டால் தான் எனக்கு பேங்க் செட்டில்மெண்ட்டில் 930 ருபீஸ் வருது. 1000 ருபீஸ் போட்டால் தான் 930 ரூபா செட்டில்மெண்ட்டே ஆகுது. நான் ஒரு வேளை 950 ரூபா போட்டோம்னா 880 ரூபா தான் வருது. இதில் என்னென்னா, நான் வந்து இப்போது 1000 ரூபா போடுறேன் அப்படின்னா கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 1086 ரூபா. 86 ரூபா வந்து ஷிப்பிங்கோட ஆட் ஆகுது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா பக்கம் டிஃப்ரென்ஸ் வருது. அதுவும் இல்லாமல் வந்து மீஷோ அவங்களோட கொரியர் பார்ட்னருக்கு வந்து தனியாக பார் கோட் வாங்கணும், அதுக்கான தனி கவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கான இதில் நம்மளுக்கு ஆகிற செலவுகள் வந்து ஜாஸ்தி தான் அப்படின்னு எனக்கு தோணுன காரணத்தினால வந்து மீஷோவில் நம்மக்கிட்ட இருந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் இப்போதைக்கு அவைலபிள் இல்லை, அவுட் ஆஃப் ஸ்டாக் அப்படின்ற ஸ்டேஜில் தான் வச்சுருக்கேன். மற்றபடி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கும். இப்போ ஓணத்துக்காக நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்மள்கிட்ட அரைவல் ஆகிருக்கு. வித் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர்ஸும் இருக்குது. தவிர ஓணம் ஆஃபர்ஸ், தீபாவளி ஆஃபர்ஸ், அதை தவிர நியூ ட்ரெண்டிங் சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான சாரீஸுமே இருக்குது. நம்மக்கிட்ட பட்டு சேலைகளே வந்து 500 ரூபாயிலேருந்து அவைலபிள் இருக்குது. நல்ல குவாலிட்டியும் இருக்கும், குவான்டிட்டி கலர்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து அஷூரன்ஸ் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு
யூடியூப்பில் போட்டு பார்த்தோம்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்டை விடவும் மீஷோவில் வந்து ரீசெல்லிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்ற மாதிரி தான் வந்து காமிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து என்னையை பொறுத்த அளவுக்கு நீங்கள் மீஷோவில் ரீசெல்லிங் பண்ணுறது வந்து ஓரளவுக்கு உங்கள் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அப்போ நீங்கள் பண்ணலாம். மற்றபடி வந்து சின்ன லெவலில் பண்ணுறோம் அப்படின்றப்போ மீஷோவில் நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறதுமே ரிஸ்க்கான வேலை தான். உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் இதில் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதிகபட்சம் வந்து ஒரு 100 ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அதில் 50 ரூபாய் நீங்கள் கை காசு போட்டு செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வாட்ஸ்அப் மூலமாக எடுக்கிற ஆர்டர்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு வந்து சார்ஜும் கம்மி, அதை தவிர நம்மளோட ப்ராஃபிட்டும் கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து மீஷோ ஆர்டரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் ஸ்டாப் பண்ணி வச்சிட்டேன். சாரீ என்கொயரி ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.